Namakkal அருகே தீபாவளி பண்டிகைக்கு சீட்டு பிடித்து சுமார் 40 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணத்தை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்ட பெண்கள் பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் சீட்டு கட்டி ஏமாறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை அடுத்த ஆவத்திப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாதேஷ் என்பவர் கடந்த சில வருடங்களாக தீபாவளி சீட்டு, ஏலச்சீட்டு உள்ளிட்டவைகளை நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. அப்பகுதியில் உள்ள சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்த பலரும் கடந்த வருடம் மாதேஷிடம் தீபாவளி சீட்டு, பண்டிகை சீட்டு உள்ளிட்டவைகளில் சேர்ந்து உரிய முறையில் பணம் செலுத்தி வந்ததாக தெரிவிக்கின்றனர். வாரம் மற்றும் மாத தவணை செலுத்தியதற்காக ஸ்ரீ பரமேஸ்வரா குரூப் சீட்டு கம்பெனி என்ற பெயரில் தவணை புத்தகம் அச்சிடப்பட்டு அதில் கட்டப்பட்ட தவணை தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சீட்டு முடிந்து 4 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் சுமார் 40 லட்சம் வரை தவணை கட்டியவர்களுக்கு முதிர்வு தொகையுடன் கூடிய சீட்டு பணத்தை மாதேஷ் திரும்பி தராமல் அலைக்கழித்து வந்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர்கள் மாதேஷிடம் சீட்டு பணத்தை கேட்டும் முறையான பதிலளிக்காமல் ஏமாற்றி வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
யாருக்குமே வந்து அவர் இது வரைக்கும் வந்து பணம் கொடுக்குறேன், நான் இப்போ கொடுக்கல அப்போ கொடுக்கலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இது வரைக்கும் எந்த பணமும் எங்களுக்கு கொடுக்கல. இது வரைக்கும் பேசுனதுக்கும் இப்போ பேசுனதுக்கும் ரொம்ப இது இருக்குது. அவருக்கு சொத்துக்களும் நிறைய இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி தெரியல. உங்களால் பண்ண முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. நாங்கள் எல்லாமே கூலி தொழில் செஞ்சு தான் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சீட்டு வந்துச்சுன்னா நாங்கள் தீபாவளி செலவு பார்க்கலாம் பிடிக்கலான்றதை நாங்கள் பண்ணோம். 4 மாசமாக நாங்களும் பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு இது பதிலும் கிடைக்கல. அதனால தான் இப்போ பள்ளிப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்தோம். அவங்க வந்து இங்கே எங்களால் முடியாதுங்க, நீங்கள் எஸ்பி ஆஃபீஸில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட பெண்கள் பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் மாதேஷ் மீது புகார் அளித்தனர். ஆனால் புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று புகார் அளிக்குமாறு கூறி அனுப்பி வைத்ததாக பணத்தை பறிகொடுத்த பெண்கள் மனக்குமுறலை வெளிப்படுத்தினர்.
30, 40, 50 பேர் இருக்கும் பலகார சீட்டு போட்டது. ஒவ்வொரு ஆளுக்குமே 2 சீட்டு 3 சீட்டு போட்டோம். கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய் பக்கம் வருது. ஆனால் ஒருத்தர் பக்கம் கொடுத்து ஏமாந்துட்டோம், உங்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் பாதி பணம் தரோம், மீதி பணம் வந்து அவங்க கொடுத்தோன்னே நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 மாசமா இதையே தான் சொல்லிட்டு இருக்காரு. கேட்குறப்பெல்லாம் ஒவ்வொரு ரீசன் சொல்லிட்டு இருந்தார். இப்போ சமயமாக அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் கேட்குறப்பெல்லாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் எங்கே என்ன போய் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவருடைய கேரக்டரே மாறுற மாதிரி பேசுறாரு.
கொஞ்சம் ரஃப்பாக பேசுகிறாரு.
இதுக்கு மேலே வந்து அவருடைய பணம் எங்களை நாங்கள் போட்ட பணம் வராது அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. நாங்கள் ஸ்டேஷனுக்கு பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்துக்கு வந்தோம். அவங்க வந்து எஸ்பி ஆஃபீஸ் போக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நாங்கள் எஸ்பி ஆஃபீஸும் நாங்கள் போக போகிறோம்.
மாதேஷ் என்பவரிடம் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் தீபாவளி சீட்டு கட்டி வந்ததாகவும், ஆனால் செலுத்திய பணத்தை முறையாக வழங்காமல் அலைக்கழிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அன்றாடம் கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தை கொண்டு சீட்டு கட்டியதாகவும், இழந்த தங்களது பணத்தை மீட்டு தரும்படியும் பெண்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர்.
எங்களுக்கு வந்து 1,70,000 10 சீட்டு போட்டிருக்கோங்க சார். பணம் தந்துறேன் நம்பி போடுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் போட்டோம்.
பணம் போட்டு ஒரு 52 வாரம் பணம் போனோன்னே அப்போவுமே நாங்கள் கேட்கங்காட்டி இதோ வரேன் சித்ரா, இதோ வரேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருந்தார். பட்டாசு தரேன்னு சொன்னேன். பட்டாசு பாக்ஸ் வந்து வந்துட்டுருக்கு, அது வந்தோடனே உங்களுக்கு அமௌண்ட்டு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அவங்க நம்பியிருந்தோம். அப்போவுமே நைட்டு நான் 10 மணிக்கு பார்த்தேன், வரவே இல்லை. வீட்டுக்கு போனோம், வீடு பூட்டி இருந்தது. கேட்கங்காட்டி இந்த மாதிரி சீட்டு போட்டாங்க, நான் ஒருத்தங்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன், அந்த பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க கொண்டு போய் கொடுத்தாங்களா கொடுக்கலையா எங்களுக்கு தெரியாது. இவனை நம்பி தான் நாங்கள் வந்து சீட்டு போட்டோம். என் பையனுக்கு காலேஜ் படிக்கிறதுக்கோசரம் கஷ்டப்பட்டு அந்த சீட்டு பணம் கொடுத்தேன். அந்த பணத்தை தர மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து எப்படியோ நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும்.
தீபாவளி சீட்டு என்ற பெயரில் 40 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது. அதே நேரத்தில் நம்பிக்கையான நிறுவனமா என ஆராய்ந்து பொதுமக்கள் பணத்தை செலுத்தினால் இதுபோன்ற இன்னல்களுக்கு ஆளாக மாட்டார்கள் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.